இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஐந்து ரதத்துக்கு வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு தெரியாது, வாங்க போய் பார்க்கலாம்.
நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். இதுக்குள்ள போய் நம்ம இதுக்குள்ள போய் பார்க்கலாமாங்க. போயிட்டே இருக்குதுங்க. மூணு கோவில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஐந்து ரதம்க்கு ஒரு கோவில் இருக்கா. இது வந்து one thousand five hundred years. இது வந்து அப்படியே கல்வெட்டிலே செஞ்சுருக்காங்க. நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறோம். அது வரைக்கும் நாங்கள் ஃபோனில் தான் பார்த்துருக்கோம். இதுதான் அழகாக இருந்துச்சு. நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருந்த கோவில் இருக்குது. நான் வந்து மூணாவது ஒரு தேர்ட் கோவில் வந்து அப்படியே பின்னாடி டனல் மாதிரி போச்சு. பார்த்தீங்களா, இது அழகாக இருக்குது. பார்த்தீங்களா, கல்லு கல்லாக செதுக்கி இருக்காங்க. அழகாக இருந்துச்சு. ஒரு மலையிலே செஞ்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். நம்ம முன்னோர்களெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்காக நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே ஓடி பின்னாடி டன்னல் மாதிரி ஓடி ஓடி வந்துட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, என்னோடய ஃப்ரெண்ட் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அந்த இடத்துல போய் நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அங்கே பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க மரத்துக்கிட்ட. நம்ம இந்த இங்கே வந்து அதுக்கப்புறம் தண்ணி தாகம் தள்ளிடுச்சு. அதுக்கப்புறம் குஷியானதுக்கப்புறம் தண்ணி தாகம் எடுக்கவே இல்லை. தண்ணி தாகம் இருந்துச்சுன்னா கூட நான் எடுக்க வந்து தண்ணி கேட்கல. அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். கல்லெல்லாம் இருந்துச்சு. கண்ணாமூச்சி அதெல்லாம் சொன்னால் வரமாட்றாங்க. அதுக்கப்புறம் தொலைஞ்சு போய்ட்டு வந்து கூட்டில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, வரமாட்றாங்க என்ன சொன்னால். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஓடி பிடிச்சி அப்படி இப்படின்னு விளையாண்டுட்டு இருந்தோம். என்ன பண்ணுறோம் எங்களுக்கே தெரில. குஷியாகி அப்படி இப்படி போயிட்டு இருந்தோம். டனல் வந்து எங்கள் அம்மா போக வேணாம், ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களே அம்மா ப்ளீஸ்மா அப்படி கெஞ்சி கேட்டு அப்படி இப்படி சுற்றி சுற்றி மூணு வாட்டி வந்துட்டோம். எங்கள் அம்மா வா வான்னு கூப்பிட்டாங்க. அப்போ கூட நான் என் ஃப்ரெண்டு கூப்பிட்டுட்டு போயிட்டேன். அப்போ எங்கள் சாய எங்களோட அண்ணன் வந்து போயிட்டாங்க. அப்போ நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் போய் அப்படி இப்படி சுற்றிக்கிட்டு வந்துட்டோம். நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. சரி நாங்களும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஓடி பிடிச்சி விளையாண்டோம். இப்போ குடுகுடுன்னு எங்கள் அண்ணன் வந்து ஓடி வந்து விளையாண்டுட்டான் பாருங்களேன். அவனுக்கு என்ன திமிரு இருக்கான். அவன் எங்களை விட்டு போயிட்டான். இப்போ வந்து திருப்பி எழுந்து விளையாடுறான் பார்த்தீங்களா. ஆடி இப்படி நாங்கள் ஓடி பிடிச்சி என்ன பண்ணுறோமே எங்களுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பியூட்டிஃபுல்லாக மரம் மரம்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லுக்கதான் செல் செதுக்கி இருக்காங்களா, அது பார்க்க வந்து ஒரு கோட்டையில் ராஜா ராணி இருக்கிற கோட்டையில் மாதிரியே இருந்துச்சு. இது இந்த டெம்பிள்லாம் சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இந்த வந்து பார்த்தீங்கன்னா யானைலாம் இருந்துச்சு. யானைக்கிட்ட போய் அப்படி இப்படி ஏ யானை யானை ஒரு லட்டு தாயா அப்படி இப்படின்னு நாங்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொன்னோம். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஆண்டி வந்து ஃபோட்டோ எடுக்கணும் தள்ளு தள்ளுன்னு சொன்னால் தள்ள விட்றாங்க. அவங்க எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் எடுக்கலாம்னு சொல்லி எடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபஸ்ட்டு டெம்பிள் இன்னொரு வாட்டி நம்ம டெம்பிளை பார்த்துக்கிட்டே போகலான்னு சொல்லி அதுக்கப்புறம் டெம்பிளை பார்த்துக்கிட்டே போனோங்க. நிறைய கூட்டமாக இருந்துச்சு. தண்ணி தாகம் பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ நிறைய வெயில் அதிகமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நேரம் நிற்கவே முடியல. கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே போயிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் இந்த ஒரு கோவில் மாதிரி இருந்துச்சு. இந்த டெம்பிள் ஆ டெம்பிள் இங்கே இதுக்குள்ளே ஒரு டனல் மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு ட்ரெயின் மாதிரியே போகிற மாதிரி டனல் மாதிரியே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு இடத்துல ஃபோட்டோ இருந்துச்சு, நாங்கள் அப்படியே ஃபோட்டோ எடுத்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே போயிட்டே இருக்குது. அந்த மூணாவது டெம்பிள் நான் சொன்னேன்ல, அந்த மூணாவது இது இந்த டனல் டனல் மாதிரி போகணும்னு சொன்னேன்ல, அந்த டனல் குடு குடு குடுன்னு ட்ரெயின் ட்ரெயின் கூ கூ சிக்கு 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 அந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குங்க. நாங்கள் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். தண்ணி தாங்க எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு இடத்துல இப்போ தண்ணி குடின்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, ஏமாந்துட்டோம். தண்ணி இருக்குன்னு நினச்சேன், நாங்கள் போய் ஏமாந்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு இதில் தான் தண்ணி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கல் மாதிரி இருந்துச்சு. அப்படியே அப்படி சறுக்கிட்டே சறுக்கு மரம் மாதிரி இருந்துச்சுல்ல, ஒரு கல் போட்டு பெருசாக தள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அந்த கல் சறுக்கு மரம் வந்துச்சு. இந்த இன்னொரு கல் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ்லாம் அழகாக இருக்குது, கோவெல்லாம் சூப்பராக இருக்குது, பர்ஃபெக்டாக ஒரு மிஸ்டேக் இல்லாத மாதிரி கூட இருக்குது. ஒரு மிஸ்டேக் கூட கண்டுபிடிக்காத மாதிரியே இருக்குது இந்த கோவில். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த அந்த கல் மேலே ஏறி ஏறி ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க, நாங்கள் போகலான்னு சொல்லிட்டு போகணும், இன்னொரு வாட்டி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ இப்போ நம்ம நம்ம சின்ன பசங்க வருவாங்க பார்த்தா ஆயாம்மா கூட வராங்க, ஆயா பாட்டி எல்லாருமே வராங்க. இந்த பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அங்கே நிறைய ஆன்டிஸ்லாம் வந்து தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்தாங்க அந்த தோட்டம் மாதிரி இருக்க இடத்துல. அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி வெளியே வந்து பார்த்தா பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் என் அண்ணன் வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். இந்த மூணு நாலு கோவில், ஒரு நாலு கோவில் இருந்துச்சு. அந்த நாலு கோவில் நாங்கள் பார்க்க பார்க்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அந்த மூணு கோவில் நாலு கோவில் எதோ தெரியல. நம்ம ஆன்ட்டி வந்து இங்கே ஒரு வாட்டி குறு குறுன்னு பார்த்தாங்க, அதுக்கப்புறம் போயிட்டாங்க.
Excuse me, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அட்ரஸுங்களா?